வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ் பாலா பேசுவாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ்ல என்ன வண்டி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டஸ்டருங்க. டஸ்டர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஒரு எஸ்யூவி டைப்ல ஒரு குவாலிட்டியான வண்டி. TN 37 CB 3353 வண்டி நம்பர். டீசல் வண்டிங்க, 110 PS. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2013, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு, எஃப்சி லைவ்ல இருக்கு. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. AC, power steering, power window, double air bag வந்துடும். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 4.50 வரலும் போயிட்டு இருக்கு. கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4.50 கேட்கறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,99,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணிட்டாங்க. 4 ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. 3,99,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஏன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ரேஸ் பண்ணா நல்லா ரேஸ் பண்ண பாருங்க. ஒரு போட்டு ஆயில்லாம் தெரியுதா பாருங்க. வண்டி குவாலிட்டியா இருங்க. கிட்ட காமினா, ஃபுல்லா காமி. இன்ஜின் குவாலிட்டி செம்ம குவாலிட்டியா இருங்க. ரஸ்ட் கிஸ்ட் துரு பிடிச்ச மாதிரி எதுவும் கிடையாது. நல்லா காமி. ஆயிலோ புகையோ எதுவுமே கிடையாதுன்னா தெளிவான வண்டி. ரஸ்ட் கிஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் 3,99,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க. கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4.50 கேட்குறாரு. ஒரு லோ பட்ஜெட்ல எக்ஸ் குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, தாராளமா பாருங்க. வண்டி நல்லா நான் நல்லா ரேஸ் பண்ணேன் பாருங்க. ஆயிலோ புகையோ எதனா தெரியுதா பாருங்க. குவாலிட்டியான வண்டி மட்டும் தாங்க பாலாஸ்ல அப்டேட் பண்ணுவோம். 110 இது. 18 PS 110, 6 கீர் வண்டிங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டீரியர் வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. ஒரு ஃபேன்சி நம்பரோட ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகார்ஸ்ல ஒரு லோ பட்ஜெட்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். தாராளமாக நீங்க எங்கன்னா செக் பண்ணி பாருங்க. 4 லட்ச ரூபா மேலே தான் போட்டிருப்பாங்க. 3,99,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் பண்ணி தரலாம். 1,38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். AC, power steering, power window, central lock, SRS air bag, double air bag வந்துருங்க. கம்பெனி ஆடியோ பிளேயர் வந்துடும். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 6 கீருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 கீர் வண்டி. பிக்கப்பு ஹீல்ஸுக்கெல்லாம் நல்லா செம்மையாக இருக்கும் வண்டி. இதை ஓட்டுறதுக்கு வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் கம்பெனி அலாய்வீலுக்கு எல்லாம் வந்துருங்க. தரமான வண்டி. இதில் பாருங்கள், பேக் ஏசி எல்லாம் வந்துடும். பேக்லாம் ஏசி பாருங்க வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. என்ட்ரி எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கு பாருங்க. தரமான வண்டி இருந்தாங்க பாலாகாசில் அப்டேட் பண்ணோம். வீடியோ போடுறோம், உடனே சோல்ட் அவுட் ஆகுது. இந்த கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு இண்டிகாங்க லோ பட்ஜெட்டில் கொடுத்தோம். கோயம்புத்தூர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா தரமான வண்டி கொடுத்தனால தான் அங்கேருந்து வராங்க. கொடுக்குறது மொத்தமே 400 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் லாங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியான வண்டிங்க கொடுக்குறோம். நேரில் வராங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. வண்டி வீடியோ போடுறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் நிற்கிது, வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாலா கார்ஸ் இருக்குடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம போடுற வீடியோ மொத்தம் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த டஸ்டார் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. டென்டோ கிராச்சஸோ எதுவுமே கிடையாது பாருங்கள். தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வெளி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 4.50 வித்துட்டு இருக்காங்க. 3,99,000 தான் கோட் பண்ணுறோம். ஒரு லோ பட்ஜெட்டில் எஸ்யூவி டைப்பில் செம லக்ஸரியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டனுங்க. 2012 சிங்கிள் ஓனருங்க. அது ரெண்டு ஓனர், இது சிங்கிள் ஓனர் வண்டி. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. 2012க்கு சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் தான். 1.2 கப்பா இன்ஜின் தான். இதுவும் கப்பா இன்ஜின் தான். இது ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. இந்த கஸ்டமர் 2.60 2.20 சொல்லிட்டு இருக்காருங்க. நேரில் வாங்க. ஒரு 2,25,000 ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வண்டி பண்ணி தரலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. ஏன்னா சில வண்டி ஃபிக்ஸடாக போகிறோன்னா கஸ்டமருக்கு பேசி முடிஞ்ச அளவுக்கு ஃபைனல் பண்ணி தான் விலை போடும். அதை விட நீங்கள் ரொம்ப கம்மியாக கேட்காதீங்க. ஒரு ஓனர் வண்டிங்க. மூணு ஓனர், ரெண்டு ஓனர்லாம் கிடையாது. ஒரே ஒரு ஓனர் தான். 2012, 27 எஃப்சி இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பாடியெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகார்ஸில் அப்டேட்டில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குவாலிட்டியான வண்டிங்க. எல்லா வண்டியும் தரமாக இருக்கும். நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரோம். தரமான வண்டி எல்லாமே. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, எல்லா வண்டியுமே இருக்குங்க. எந்த வண்டி வேணுமோ வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட் பண்ணுவோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டா ஹைட்டனில் 2009க்கு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி 2029இல் இருக்கு. 1.2 கப்பா இன்ஜினுங்க அது. அதாவது சில நிறைய கஸ்டமர், நிறைய பேர் போடுறாங்க வீடியோ, என்ன இன்ஜின் என்ன சொல்லாமல் போட்டுருவாங்க. இதில் ரெண்டு ரெண்டு இன்ஜின் வருதுங்க, மூணு இன்ஜின் வருது. என்ன இன்ஜின்னு தெரியாமல் வீடியோ பண்ணிடுவாங்க. இது 1.2 கப்பா இன்ஜின் தான். நல்ல மைலேஜ் கிடைக்கும். ரீவேல்யூ நல்ல ரீவேல்யூ இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். Touch screen set, reverse camera, leather seat cover. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. TN 23 ரெக்கார்டில் இருக்குது. இது கஸ்டமர் வந்து 1.90, 1.85 எல்லாம் கேட்டிருக்காரு. நேரில் வாங்க. ஒரு 1,80,000 ரூபாய் இந்த வண்டி பேசி பண்ணி தரலாம். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் என்ன பண்ண முடியுமோ நேரில் வந்து செக் பண்ணிட்டு கேளுங்க. கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தரோம். இன்டீரியர்லாம் செக் பண்ணிக்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகார்ஸில் கொடுத்தா எல்லாமே தரமான வண்டிக்கு மட்டும் தான் அப்டேட் பண்ணுவோம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. TN 23 ரெக்கார்டில் இருக்குது. எஃப்சி 5 வருஷம் லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருது. கஸ்டமர் சேல் பண்ணதுனால இன்சூரன்ஸ் போடல. எடுக்கிறவங்க இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு யூஸ் பண்ண வேண்டியது தான். வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 1,80,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரேங்க வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஈகோ 2014க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். 5 சீட்டர் ஏசி வண்டி தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பியூர் பெட்ரோல் வண்டி. நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு தரமான வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் 3 ரூபாய்க்கு மேலே வித்துருக்கு. மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாலாகார்ஸில் 2,75,000 ரூபாய் பிக்சட் ப்ரைஸாக இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. டென்டோ, கிராச்சஸோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி அப்டேட்டில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. லக்கேஜ் கேரியரோட வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணாதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் பண்ண கிடையாது. அடுத்த வண்டி பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஆல்ரெடி ஒரு இண்டிகா போட்டிருந்தோம். உடனே ஒரே ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வண்டி சொல்லிட்டு கோயம்புத்தூர் கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டார் வண்டி. அதே அப்டேட்ல 2015ங்க. அது 2010 கொடுத்தோம். 2015க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நாலு ஓனரோ அஞ்சு ஓனரோ கிடையாது. இதுவும் ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போறோம். 2015க்கு ரெண்டு ஓனர், டாடா இண்டிகா V2 LS, AC, power steering வந்துடும். நாலு டயருமே ஆவரேஜ் 50-60 காசு கண்டிஷன் இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறாங்க. 1,07,000 ரூபாய் இந்த வண்டி பிக்சட் பிரைஸாக கொடுத்தலாம். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. 1.20, 1.30, 1.40 வித்துட்டு இருக்காங்க.
1,07,000 ரூபாய் கொடுத்துடலாம். நேரில் வாங்க. அதுலேயும் எதனா முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரலாம். 2015க்கு ரெண்டு ஓனருங்க. 2010 11 கிடையாது. 2015க்கு ரெண்டு ஓனர் டாடா இண்டிகா. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டிடிஐ இன்ஜின் தாங்க, CR4 கிடையாது. என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு அப்டேட் பண்ணுறோம். இப்போ என்னுடைய பாடியில் செக் பண்ணிடலாம். வண்டி பாருங்க, TN 38 CA 7144ங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. 1,07,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். நேரில் வாங்க. கஸ்டமர் 1.30 கேட்டார். சார் அவ்வளோலாம் போகாது, கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாது. என்ன கோட் பண்ணுற விலையே கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கோம். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணுங்கள். 1.30, 1.35, 1.40, 1.50 போட்டிருப்பாங்க. பாலா கார்ஸில் ஒரு குறைஞ்ச விலையில் கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் மட்டும் ஒரு ரெஸ்ட் இருங்க. இருக்கிறது இருக்கிறபடி பாலா கார்ஸில் சொல்லி தான் கொடுத்துருவோம். என்ன குறை நிறைய எது இருந்தாலும் பாலா கார்ஸில் சொல்லி தான் வீடியோ போடுவோம். தரமான வண்டிங்க கொடுக்குறோம். உடனே வியாபாரம் ஆகுது. பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. 2015 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். வண்டி பாருங்க, டொயோட்டா எட்டியோஸ் லிவா 2012 லாஸ்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். டீசல் வண்டி, GD option, AC, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 3.15, 3.30, 3.50 வித்துருக்காங்க. 3,10,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது. டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாதுங்க. டீசல் வண்டி, லிட்டருக்கு 23 கிடைக்கும் மைலேஜ். வண்டி ஒரு தரமான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டென்டோ, கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. 3,10,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாது. கஸ்டமர் 3.50, 3.40 கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஆல்டோ K10ங்க. ஆல்டோ K10 2010 last, 11 register, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. AC working, insurance live, FC live. தெளிவான வண்டிங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஓட்ட பழகிறதுக்கெல்லாம் நல்லா அற்புதமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸில் கோட் பண்ணுற விலையே 1.40 தான் கேட்குறோம். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். 1.60, 1.70லாம் சொல்லிட்டு இருந்தாரு. 1.40 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். வண்டி பாருங்க, பாடியிலலாம் பாருங்க, தெளிவான வண்டி தாங்க எல்லாமே. பாருங்க, எவ்வளோ வண்டி போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 15 வண்டி போடுறோம். எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆயில் புகை எதுவுமே தள்ளாது. எந்த வண்டியிலுமே ஆயில் அடிக்கிற வண்டியோ புகை அடிக்கிற வண்டியோ தரமாட்டோம். பிக்கப் இல்லாத வண்டியோ சரியில்லாத வண்டி எப்பவுமே வீடியோ பண்ண மாட்டோம். பாலா கார்ஸில் இப்போ குறை நேரம் எது இருந்தாலும் சொல்லி தான் வீடியோ பண்ணுவோம். தரமான வண்டிங்க வருது, உடனே அப்டேட் பண்ணுறோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸில் தரமான வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். எப்போ எப்பவும் சொல்கிறதான், அடிக்கடிக்கு சொல்கிறதான், தரமான வண்டிக்கு மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். குவாலிட்டியான வண்டிங்க இருந்தால் தான் வீடியோ பண்ணுவோம். எல்லா வண்டியும் பாருங்க, அப்படியே எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2015 லாஸ்ட், 16 சிங்கிள் ஓனருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ZDI top வேரியண்ட்டுங்குது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, double air bag வந்துடும். அலாய் வீல் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இன்னைக்கு மார்க் 5.25 ரூபாயில் வித்துட்டு இருக்கு. பாலா கார்ஸில் 5,20,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட எவ்வளோ பேசணுமோ பேசி பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. அதுவும் சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் தான். தெளிவான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. 5.20 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு முடிஞ்ச அளவுக்கு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டா ஹைட்டன் 2011க்கு ரெண்டு ஓனருங்க. இது 1.2 கப்பா இன்ஜின் தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குன்னு ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். ஒரு 5000 ரூபாய் டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி இன்ஜின், ஏசி கீசி எல்லாம் பக்காவாக இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, அந்த செலவு வேணா அனுசரித்து கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரேன். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. மூணு ஐட்டம் இருக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. எந்த வண்டி வேணுமோ நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரோம். தரமான வண்டி. இந்த வண்டிங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டிங்கெல்லாம் பாருங்கள், என்னென்ன வண்டி இருக்கோ எல்லா வண்டியும் வீடியோ பண்ணிருப்போங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். என்ன வண்டி வேணுமோ வரதுக்கு முன்னாடி இந்த வண்டிக்கு வரேன் சார்னு கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.
அப்டேட்ல பாருங்க, மாருதி ஈகோ ஒன்று அப்டேட்ல வந்துருங்க. 2016க்கு சிங்கிள் ஓனருங்க. வெறும் 3,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். கஸ்டமர் 3.50 கேட்டிருக்காரு. வெறும் 3,10,000 ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர், 2016க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். 5 சீட்டர் ஏசி வண்டி தான். ஒரு குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன சின்ன டென்ட் கிராச்சஸ் மட்டும் இருக்கும். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி அது என்ன ஆகுமோ லெஸ் பண்ணி கொடுக்க சொல்லலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஈகோ 2016க்கு சிங்கிள் ஓனர், அப்டேட்ல இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. நன்றிங்க.